Praise the Lord. கொலோசெயர் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இன்னொரு இடத்துல எபேசியரில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள் சொல்லி ஆண்டவர் கூறுகிறார். இதே இது எதுக்காக ஆண்டவர் வந்து இப்படி சொல்கிறாருன்னா, புறம்பே இருக்கிறவங்க, வெளியே இருக்கிறவங்களுக்கு முன்னால் நம்ம வந்து எப்படி இருக்கணுமா, ஞானமாக இருக்கணுமா. சபைக்குள்ளே வராமல் ஆண்டவர் அறியாமல் இருக்கிறவங்களுக்கு முன்னால் நம்ம ஞானமாய் நடந்து காலத்தை வந்து நம்ம பிரயோஜனப்படுத்திக்கணும் ஆண்டவர் வந்து கற்றுத் தருகிறார். அதே போல் இன்னொரு இடத்துல சொன்னல, நாட்கள் பொல்லாதவைகள் வந்தால் எல்லா இப்போ உள்ள சுச்சுவேஷனையும் இந்த உள்ள நாட்களையும் பார்க்கும்போது எல்லாமே அந்த நாட்கள் எல்லாமே பொல்லாதவைகள் நாட்களாக தான் இருக்குது. அநேக கொலைகள், அநேக வேசித்தனங்கள், அநேக விபச்சாரங்கள், அநேக கொள்ளைகள், அநேக காரியங்கள், போர், அநேக காரியங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னால் நம்ம எப்படி இருக்கணுமா, காலத்தை பிரயோஜனப்படுத்தணுமா. காலத்தை எப்படி பிரயோஜனப்படுத்தலாம் நீங்கள் கேட்கலாம். நம்ம வந்து நாளைக்கு இதை பார்த்துக்கலாம், நாளைக்கு நம்ம ரட்சிக்கப்பட்டுக்கலாம், நாளைக்கு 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 நம்ம எதெல்லாம் போஸ்ட்போன் பண்ணுறோமோ அதை எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த நேரம் வந்து நமக்கு கிடைக்காது. விட்ட நேரத்தை இன்னைக்கு நம்ம இந்த நாளை நம்ம பார்த்தோன்னா அடுத்த நாள் இதே நேரம் இப்படி நமக்கு கிடைக்குமாங்கிறது தெரியாது. இந்த நாட்கள் நம்ம என்ன பண்ணணுமா, பிரயோஜனப்படுத்திக்கணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து உங்களோடு கூட பேசுகிறார். காலம் வந்து ரொம்ப பொல்லாதவைகளாக இருக்கிறது. நம்ம எல்லா விஷயத்துலையும் ஞானமாய் நடந்து நம்ம நேரத்தை வேஸ்ட் ஆக்காமல் எல்லாவற்றையும் நம்ம வந்து எப்படி இருக்கணும்னா பிரயோஜனமாக நம்ம உபயோகிக்கணும்னு சொல்லி அவர் விரும்புகிறார். எனவே நாம் வந்து காலத்தை நம்ம வந்து பிரயோஜனப்படுத்துவோம். எல்லாவற்றையும் ஆண்டவர் வந்து பார்த்து கொள்வார். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து போஸ்ட்பான் பண்ணும்போது தான் அதோட வேல்யூ வந்து நமக்கு தெரியும். அந்த நாட்கள் வந்து நமக்கு கிடைக்கலைன்னா, ஐயோ நம்ம வந்து இப்படி நம்ம வேஸ்ட் ஆக்கிட்டோங்கிறது வந்து நமக்கு புரியும். அப்படி நம்ம வருத்தப்படாமல் இருக்கணும்னா நம்ம இப்போ வந்து என்ன பண்ணணும்னா காலத்தை வந்து பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. காலத்தை நீங்கள் நல்லபடியாக பிரயோஜனப்படுத்திக்கோங்க. எல்லாம் வச்சு அவர் பார்த்து கொள்வார். ஆமென்.